என்னையும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியத்தையும் அனுப்பி வேண்டிய உதவிகளை செய்ய சொல்லி அனுப்பினார்கள். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நேற்றையிலிருந்து சிறப்பாக அங்காங்கு இந்த மருத்துவ குழு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இருப்பவர்களை உயிரை காப்பாற்றுவதிலே அரசு முனைப்போடு இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது அந்நில் இன்னும் இன்னும் வேகமாக விரைந்து இந்த மருத்துவ பணி ஆற்ற வேண்டும், மருத்துவ பேர் மேற்பார்வை முறையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் முதலமைச்சருடைய சார்பாக நம்முடைய சிறப்பு செயல் திட்டத்தினுடைய அமைச்சர் மாண்புமிகு நம்முடைய இளவல் அவர்களை நேரடியாக அனுப்பி வைத்தார்கள். எனவே அதாவது துணை கண்காணிப்பாளர், ஆய்வாளர்கள், எஸ்ஐ, ரைட்டர் முதல் கொண்டு பத்துக்கும் மேற்பட்டவர்களை நேற்று தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. ஐஏஎஸ் அவர்கள், அதே போன்று உள்துறை செயலாளர்கள், அதே போன்று தலைமை காவல்துறையினுடைய தலைவர் டிஜிபி, அவர் இரண்டு பேரையும் ரெண்டே நாளையில நீங்க நேரடியாக தளத்துக்கு அந்த இறந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். முதலமைச்சரிடத்தில் சொல்லுங்க, பல ஏழை பாழைகள்லாம் தொழிலாளர் குடும்பம் எல்லாம் இருந்திருக்கிறது, அதுக்கு நிதியுதவி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அந்த அடிப்படையில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு கோட்டையிலிருந்து அதையும் அறிவித்திருக்கிறார்கள். ஒரு குடும்பத்திற்கு, இறந்த ஒரு குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் என்ற அடிப்படையிலும், பாதிக்கப்பட்டிருக்கிற குடும்பங்களுக்கு ஐம்பதாயிரம் என்ற அடிப்படையிலும் அறிவிப்பு செய்யப்பட்டதோடு மட்டுமல்ல, அவர்கள் நம்முடைய திட்ட சிறப்பு திட்டத்தினுடைய அமைச்சராக இருக்கிற நம்முடைய மாண்புமிகு அமைச்சருடைய திருக்கரத்தாலே அந்த குடும்பம்லாம் நேரடியாக பார்த்து விசாரணை பண்ணி கொடுக்கணும்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் அந்த செக்கு இங்கே இருபத்தி ஏழு குடும்பங்களுக்கு இப்பொழுது இங்கே கொடுத்துருக்கிறோம். ஏனைய குடும்பங்களுக்கு தொடர்ந்து அந்த சில இடங்களிலே கொண்டு நேரடியாக கொடுப்பதற்கு வேண்டிய பணிகள் எல்லாம் இங்கே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மருத்துவமனை பொறுத்தளவுக்கு இந்த சம்பவத்துக்கு முன்னால் நூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் வந்து இங்கே அட்மிட் ஆனாங்க. அதில் வந்து இப்பொழுதும் தொண்ணூத்தி நாலு பேர் அங்கு வந்து உள்நோயா நோயாளியாக இருந்து அதுக்கு மருத்துவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இறந்தவர்கள் எண்ணிக்கை என்று எடுத்துக்கொண்டால் முப்பத்தி எட்டு பேர் வந்து இறந்திருக்கிறாங்க. அதில் குறிப்பாக கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் இருபத்தி ரெண்டு பேர், பாண்டிச்சேரி ஜிப்மரில் வந்து மூணு பேர், சே சேலம் மருத்துவ மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் எட்டு பேர், விழுப்புரம் மருத்துவமனையில் நான்கு பேர், ஆக முப்பத்தி எட்டு பேர்கள் தான் இது வரைக்கும் இறந்திருக்கிறாங்க. அதனால வந்து மேற்கொண்டு இவர்களை காப்பாற்றுவதற்கு அரசின் சார்பாக எல்லா மேல் முயற்சிகளும் தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருப்போம். இங்கே புதியதாக பொறுப்பேற்றிருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அவருக்கு வந்து நம்முடைய அமைச்சர் அவர்கள் அறிவுரை சொல்லியிருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு நீங்க வந்து கண்காணிக்கணும், எப்படி உடனுக்குடன் எப்படி மருத்துவ வசதிகளை அவங்களுக்கு தரணும் என்பதெல்லாம் அறிவுரை சொல்லியிருக்கிறார்கள். புதிய புதிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அதை மேற்கொள்வார்கள். வேற என்ன?
சார், நீங்க இது வரைக்கும் எடுத்த நடவடிக்கையை நாங்க வரவேற்கிறோம். ஆனா வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. ஏற்கனவே மரக்காணத்துல இதே சம்பவம் நடந்துச்சு, அப்பயே விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுத்தீங்க. அப்பயே சரியான நடவடிக்கை எடுத்தாக்கா இது போல் சம்பவம் நடந்திருக்காத ஒரு தகவலை வந்து பொதுமக்களே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியூருக்கான ஒரு நிலையமா காவல் நிலையம் இல்லை, நாங்க போய் புகார் தெரிவிக்கிறோம், ஆனா அதுக்கு முதல்ல நடவடிக்கை எடுக்கலன்ற ஒரு தகவலை ஒவ்வொரு வீட்டையும் நாங்க போய் கேட்கும்போது சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க ஐயா?
இல்ல, நீங்க சொல்வதை வந்து நான் அதை மறுக்க விரும்பவில்லை. ஒரு அரசாங்கம் பொறுப்பேற்றால் காவல்துறை வைத்துக் கொண்டு தமிழ்நாடு முழு சிபிசிஐடியினுடைய ஐஜி அன்பவருடைய தலைமையில ஐந்து குழுக்களை போட்டு இது எங்கெங்கெல்லாம் பரவி இருக்கிறது, யாரெல்லாம் விற்பனை, இதுக்கு என்ன கிளைகள்லாம் என்ன இருக்குது அப்படின்றத ஐந்து குழு அமைக்கப்பட்டு முழுமையாக அதை ஒழிப்பதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை முதலமைச்சர் ஏற்பாடு செய்திருக்கிறார்.
தொடர்ச்சியா இவங்க மீது ஏற்கனவே வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க சார். தொடர்ச்சியா அதை பண்ணிட்டே இருக்காங்கன்னா அது என்ன சார்?
இல்ல இல்ல நீங்க தொடர்ச்சியா வந்து எல்லாமே அரசாங்கமாக இருக்கட்டும் நாம இருக்கட்டும் சட்டத்துங்கிறத தான் இது செய்ய முடியும். காவல்துறையை பொறுத்தளவுக்கு கடுமையான சட்டங்களை போடலாம். நீதிமன்றத்துக்கு போகிறோம். சில நேரங்களில் குண்டாசு வந்து போட்டாக்கா குண்டாசுல போடுறாங்க, சில நேரத்தில் குண்டாஸ் கமிட்டியா பார்க்குறோம், சில நேரங்களில் விடுவித்துறாங்க. இதெல்லாம் நீங்களும் பார்த்து நாங்களும் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அது முற்றிலுமாக ஒழிக்க தமிழக அரசு வந்து.
இல்லை, எதிர்காலம் இல்லை, இப்பயும் இருக்கக்கூடாதுன்றதான் முதலமைச்சருடைய நோக்கம். அதுதான் அந்த அடிப்படையில் நடைபெறுகிறது. இதுவைகள்லாம் நடக்கிற சமயம் இன்னும் கொஞ்சம் கடுமையாக முதலமைச்சர் அவர்கள் ஆணை பிறப்பதற்கு வாய்ப்பு நிறைய இருக்கிறது.
சார், மரக்காணத்துல நடந்தது இப்போ இங்க நடந்தது நடந்தது இப்போ இங்க நடந்திருக்கு சார். இவ்வளவு உயிர்கள் பலியானதுக்கு அப்புறமும் ஒரு மேஜரா மெத்தனால் டிஸ்ட்ரிபியூட்டர் யாருங்கிறது மக்களுக்கு டிரான்ஸ்பரண்டா இன்னும் தெரியல. அவங்கள எந்த ஒரு அரசாங்க ஒரு சட்ட ஒழுங்குக்குள்ளேயும் கொண்டு வர முடியல.
இல்லை, அதுதான் சொன்னேன், சிபிசிஐடியை போட்டிருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஏற்கனவே ரெகுலர் போலீஸ் அடிப்படையில் முதலமைச்சர் கடுமையான நடவடிக்கை எடுப்பார்.
ரவிக்குமார் எம்பி பேசும்போது ஒரு கோரிக்கை முன்.
முதல்ல முதலமைச்சர் இது எதிர்கட்சி தலைவர் மருந்து இல்லைன்னு சொன்னாங்க.
அடுத்தது வந்து இன்றைக்கு காலையில் வந்து நம்முடைய எதிர்கட்சி தலைவர்கள் இந்த மருத்துவமனையில் வந்து மருந்தே இல்லை அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட மருந்து சொல்லியிருக்கிறார். இங்க போதுமான அளவுக்கு மருந்து, அது மட்டும் இல்லை, ஸ்டாக் மட்டும் இல்லை, ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் பக்கத்தில் இந்த மருந்தை வைத்துக்கொண்டு ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து இரண்டு சிறப்பு மருத்துவர்கள், ஸ்பெஷல் டாக்டர்ஸுங்க, அதே போன்று இரண்டு செவிலியர்கள் போடப்பட்டு இந்த மருந்து பக்கத்தில் இருக்குது. நாங்கள் அந்த மருந்து அங்கிருந்து தான் நாங்களே அமைச்சர், மக்கள் நலத்துறை அமைச்சர் இது எட்டு வந்தார். ஆக வேண்டும் என்று சொல்ல வேண்டும், இந்த அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு சொல்ல வேண்டும் அல்லது குறைய சொல்ல வேண்டும் அடி
நடவடிக்கை எடுக்கப்படுமா?
இல்லை இல்லை, இப்போ யாரா இருந்தாலும் சரி, இல்லை கட்சி எம்எல்ஏ எல்லாம் கிடையாது, சட்டத்துக்கு முன்னால் எல்லாம் ஒன்று தான். யார் தவறு செய்திருந்தாலும் அது வந்து இந்த சிபிசிஐடி என்கொயரி வந்ததுன்னு சொன்னாக்கா அவங்க மேல கட்டாயம் முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார். ஒன்று. ரெண்டாவது, சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து நேரடியாக முதலமைச்சரை பார்த்து அல்லது மாநில இருக்கிற அதிகாரி, காவல்துறை அதிகாரியை பார்த்து, மாவட்டத்தில் இருக்கிற அதிகாரியை பார்த்து அவர் கடை கடிதம் கொடுக்கறதுக்கு அதை வந்து நிவாரணம் கேட்பதற்கு ஒரு உரிய உரிமை உண்டு, மக்கள் பிரதி என்கிற காரணத்தினால். அது மாதிரி கொடுக்கப்பட்டதெல்லாம் கட்டாயம் நாங்கள் வந்து நிவாரணம் செய்து தான் இருக்கிறோம். அந்த குற்றங்களை கலைந்து கொண்டு தான் இருக்கிறோம். சட்டப்படி நாங்கள் நடவடிக்கை எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறோம்.
காவல்துறை சார்பில் மறைமுகமா வந்து அரசியல் அழுத்தம் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க சார். அரசியல் அழுத்தம் எங்களால ஒரு புடிச்சிட்டு வந்தா.
இல்லை, அது போச்சு வாக்கில் போனால் நான் சொல்ல முடியாது. அது வந்து ஆதாரபூர்வமாக நீங்கள் புகார் அடிப்பில் கொடுத்தா கட்டாயம் புகார் அடிப்பில் கொடுத்தா கட்டாயம் என்கொயரி பண்ணுவோம், அதுக்கு வேண்டிய நடவடிக்கை எடுக்கப்படும். ரைட்.
எடப்பாடி ஏதாவது சொன்னாரா முதலமைச்சர் வந்து?